என் நெஞ்சில் குடியிருக்கும்.
உலக தமிழர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் venkee rathinam. கருணாநிதியோட கைவண்ணத்துல பராசக்தி அப்படின்னு ஒரு திரைப்படம் வந்துச்சு. நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்கள் நடிச்சு அந்த படம் வந்து அந்த காலகட்டத்துல சிவாஜி கணேசன் அவர்களோட நடிப்பால பட்டி தொட்டி எங்கும் பட்டையை கிளப்பப்பட்ட ஒரு படம். அந்த பராசக்தியோட அந்த கதை வசனத்தை உருட்டு உருட்டுன்னு உருட்டி தான் கருணாநிதி அப்படிங்கிற ஒருத்தரை தமிழ்நாட்டுக்கே ஓரளவுக்கு அறிமுகம் அப்படிங்கிறது கிடைச்சிது. ஆனா அந்த கர்மான்னு ஒண்ணு இருக்குல்ல, ரொம்ப சூப்பரா செய்யும். நான் நேத்து கூட சொல்லியிருந்தேன், திருப்பரங்குன்றத்துல கை வச்சானுங்க, திருத்தணியில செருப்படிப்பட்டே சாவறானுங்க அப்படின்னு சொல்லிட்டேன். அந்த மாதிரிதான் பராசக்தியில தொடங்கின கருணாநிதி குடும்பத்தோட சகாப்தம் அப்படிங்கிறது அதே பராசக்தி படத்துல இப்ப முடிய போகுது. இப்ப சிவகார்த்திகேயன் நடிச்சு பராசக்தி அப்படிங்கிற ஒரு திரைப்படம் மறுபடியும் சின்னவரோட சின்னவர் இன்ப நிதியோட தயாரிப்புல வெளிவர இருக்கு. அதுல பாத்தீங்கன்னா நம்ம சும்மா இருந்த சிவகார்த்திகேயனையும் மஞ்சள் துண்டை ஒண்ணு போட்டுவிட்டு அவர் தான் வாழும் கருணாநிதி, இந்திய எதிர்ப்பு போராட்டத்தெல்லாம் கலந்துக்கிட்டாரு அப்படின்னு வழக்கம் போல வடை அப்படிங்கிறத சுட்டுக்கிட்டே இருப்பாங்க. இந்த பராசக்தியோட டார்கெட்டே என்ன தெரியுங்களா? பராசக்தி வரணும், ஜனநாயகனுக்கு தேட்டர் கொடுக்க கூடாது. இந்த குடும்பம் தானே ஒரு இதுவா ஒரு மனங்கட்ட குடும்பமாச்சு, அதை என்னத்த நம்ம தனியா டெய்லி திட்டி திட்டி எனக்கும் போர் அடிக்குது. இவங்க தயாரிச்சா மட்டும்தான் அந்த படத்துக்கு தேட்டர்கள், விடிய காலையில ஷோ எல்லாம் கிடைக்கும். வேற யாராவது அப்படின்னா விட மாட்டாங்க. என்ன வண்ணாந்துறையில உள்பாவடை காய போடுற கான்ட்ராக்டை முத கொண்டுதான் திமுக எடுக்கல, மீதி எல்லாத்தையும் அவங்க தான் எடுத்துப்பாங்க. அந்த மாதிரியான ஒரு ஆட்சி தான். எதா இருந்தாலும் வாரி வாக்கரிசி போட்டுக்கணும். சினிமாவா கொண்டா, கமிஷனா கொண்டா, கான்ட்ராக்டா கொண்டா, அரசு வேலையா விற்கணுமா கொண்டா, எல்லாத்தையும் கொண்டாந்து கொண்டாந்து வாரி வாக்கரிசி போட்டுட்டு இந்த குடும்பம் கொழுத்து கொழுத்து நல்லா தான் இருக்கு. அந்த அடிப்படையில இந்த பராசக்தி படத்துக்கு நிறைய தேட்டர்களை கொடுத்துட்டு ஜனநாயகனை காலி பண்ணணும் அப்படிங்கிற ஒரு முடிவு அப்படிங்கிறது எடுக்கப்பட்டிருக்கு. மக்கள் பார்த்துப்பாங்க. மக்கள் மேல எப்பவுமே நமக்கு அதீத நம்பிக்கை அப்படிங்கிறது இருக்கு. அதற்கு இடையில சில முக்கியமான விஷயங்களை சொல்லிட்டு நாம டைட்டிலுக்குள்ள போவோம். திமுகவுக்கு வெறும் 30 சீட்டு மட்டும் தான் கிடைக்கும், இதுவே அதிகம், இதுலயே சில இடங்கள் இழுபறி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸ்டாலின் கொளத்தூர்ல போட்டியிடல, தொகுதி மாறி திருவாரூருக்கு ஓடுறார். இது எல்லாமே கிட்டத்தட்ட உறுதி செய்யப்பட்ட தகவல் தான். நிறைய திமுக விவிஐபிகள் வந்து தொகுதி மாறி ஓட போறாங்க, தோல்வி பயம். இன்னும் நிறைய பேரு பணத்தை பதுக்க ஆரம்பிச்சுட்டாங்க. வேலைக்கு ஆகாது, கண்டிப்பா ஜெயிக்க மாட்டோம், எதுக்கு செலவு பண்ணிக்கிட்டு அமைக்கிடுவோம் அப்படிங்கிற முடிவுக்கும் வந்திருக்காங்க. அதை பத்தி நாம விரிவா பார்ப்போம். இந்த மா சுப்பிரமணியம் இருக்காரே சாரு, மானங்கெட்ட பொழப்பு அப்படின்னா மா சுப்பிரமணியம் பொழப்பு அப்படின்னு தான் சொல்லணும். ஜீரோ கஞ்சா அப்படின்னார்ல, அவரோட துறையில கஞ்சா பாருங்க, டெய்லி எவ்வளவு நியூஸ் வருது, எல்லா கருமத்தையும் நீங்க பாத்துக்கிட்டு தான் இருக்கீங்க. இப்ப என்ன ஆகி போச்சுன்னா, இந்த மாதிரி வெட்டியா பேட்டி கொடுக்கறது, மக்கள்லாம் கேன பையன் நினைச்சுக்கிட்டு காதலை செய்யறது, இந்த மாதிரி வேலைகளை செஞ்சிட்டு இருக்காருல்ல. சிவகங்கையில நேத்து மருத்துவமனைக்கு, அரசு மருத்துவமனைக்கு நோயாளிகள் போயிருக்காங்க. டாக்டர் இல்லைன்னு சொல்லிட்டு விரட்டுறாங்க எல்லாத்தையும். டாக்டர் டியூட்டியில இல்லப்பா, நீங்களாம் போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு விரட்டி விடுறாங்க. அதுல ஒரு நோயாளி என்ன டாக்டர் இல்ல டாக்டர் இல்லைன்னு சொல்றாங்கன்னு சொல்லிட்டு சரி உள்ள போய் வீடியோ எடுத்து பாத்துருவோம்னு பார்த்தா வெறும் சரக்கு பாட்டில, சைடிஸ் தின்னது, பிரியாணி, அது இதுன்னு அப்படி அப்படியே கிடக்கு. நியூ இயர் பார்ட்டியை டாக்டருங்க எல்லாம் சேர்ந்து ஹாஸ்பிட்டலுக்குள்ளேயே கொண்டாடி இருக்கானுங்க. அது கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்குள்ளேயே ஃபுல்லா நியூ இயர் பார்ட்டியை கொண்டாடி சரக்கு பாட்டில், சைடிஸ், பிரியாணி தின்ன எச்சி இலை எல்லாமே அங்கேயே கிடக்கு. இதெல்லாம் ஒரு கண்டிக்கிறதுக்கு துப்பு இல்லாம மாரத்தான் ஓடிக்கிட்டு மாசுன்னு ஒண்ணு மானங்கிட்டு போய் தெரியுது அப்படிங்கிறதெல்லாம் நினைக்கும் போது வேதனையா தானே இருக்கு. இப்ப வேணா கேளு, அது ஏதோ ஏஐல வந்தது அப்படின்ட்டு ஒரே போடா போட்டு போடுவாப்புல. இப்படி ஒரு பொழப்பு அப்படிங்கிறது பொழைக்கிறாங்க அப்படிங்கிறதையும் சொல்லிக்கிறேன். அடுத்து முக்கியமான விஷயம், இன்னைக்கு சவுக்கு சங்கர் அவர்களால வாராகி அவர்களோட மூத்த பத்திரிகையாளர் வாராகி அவர்களோட வார் ரூம் அப்படிங்கிற யூடியூப் சேனல் தொடங்கி வைக்கப்பட்டிருக்கு. இந்த வார் ரூம் சேனலை தொடங்கணும் அப்படிங்கிறதுக்காக வாராகிப்பட்ட கஷ்ட நஷ்டங்கள் கொஞ்ச நஞ்சங்கள் அல்ல, உங்களுக்கு தெரியும். ஒரு குண்டர் சட்டம் கூட போடப்பட்டு இப்ப மறுபடியும் எஸ்.எம். சுப்பிரமணியன் அவர்களால அவருக்கும் ஒரு இடைக்கால பெயில் அப்படிங்கிறது கொடுக்கப்பட்டு வெளியே வந்திருக்காரு. சவுக்கு சங்கர் அவர்களோட கரங்களால அந்த வார் ரூம் யூடியூப் சேனல் தொடங்கப்பட்டிருக்கு. திமுகவுக்கு சொருகரத்துக்கு இன்னொரு ஆப்பு ஷார்ப்பா ரெடி ஆயிருக்கு அப்படிங்கறத இதை நாம பாத்துக்கிறோம். சரி, இப்ப விஷயத்துக்கு வருவோம். நாடு முழுக்க போராட்டங்கள், நாடு முழுக்க கஞ்சா கொலை கொள்ளை. இல்ல என்ன தெரியுமா ஆயிடுச்சு, இந்த திருத்தணி சம்பவத்துல அந்த வீடியோவை பரப்பணும்ல, இதுக்கு ட்விட்டரை திமுக மிரட்டுது, எக்ஸ் தளத்தை திமுக மிரட்டுறாங்க. என்னன்னு, இந்த வீடியோ வந்து வன்முறையை தூண்டுறதா இருக்கிறது, அதனால இதை பரப்புன ஐடியா எல்லாத்தையும் நீங்க பிளாக் பண்ணணும், இல்லாட்டி உங்க மேல நாங்க கேஸ் போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸ் தளத்தையே மிரட்டி பார்த்திருக்காங்க. எவ்வளவு கேவலமானவர்கள் பாத்துங்க. கேட்டா கருத்து சுதந்திர காவல் புலிகள் பாங்க. 1008 பையன் அருவாளை வச்சுட்டு ரீல்ஸ் போடுறான், அவனை நோண்டுறதுக்கு துப்பு இல்லை, இங்க இருந்து போறீங்க எக்ஸ் தளத்துக்கு இப்படி நடந்த ஒரு சம்பவத்தை எடுத்து போடுறதுக்கு என்ன அவங்களுக்கு அவ்வளவு கொழுப்பு, என்ன கருமையா இது, ஆட்சியா இது, கன்றாவி எடுக்க. எக்ஸ் தளத்துல வந்த அவன் போட்டான், அவன் போட்டதை எடுத்தா அவங்க எல்லாம் போட்டுட்டு இருக்காங்க. போட்டவனை நொட்ட துப்பு இல்ல, பரப்பி விட்டு இப்படி நடக்குதுன்னு சொன்னவனை நொட்டிக்கிட்டு திரியுறீங்க. எவ்வளவு கேவலமா இருக்கு இது. இப்படி அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள், செவிலியர்கள், தூய்மை பணியாளர்கள் எல்லாரும் சேர்ந்து திமுகவுக்கு சூப்பரா சமாதி ஒண்ணு ரெடி பண்ணிருக்காங்க. தேர்தல் வந்துருச்சுன்னா தூக்கிட்டு போய் படுக்க வச்சு மூடுறதுதான் வேலை. குழியெல்லாம் பறிச்சாச்சு, இடம் பார்த்து நல்லா பர்ஃபெக்டா வாஸ்து பார்த்து சமாதி அப்படிங்கறத தோண்டி வச்சிருக்காங்க. இந்த பாவப்பட்ட தூய்மை பணியாளர்கள் பர்மிஷன் கேட்டா கொடுக்கறது இல்ல போராடுறது. எங்களை கொண்டு போய் ஏன்டா பிரைவேட்ல விற்கிறீங்க, அடகு வச்சுட்டீங்களாடா, எங்களை அடகு வச்சிட்டீங்க, அப்படி ஒரு சோறு திங்கணுமாடா அப்படின்னு சொல்லிட்டு கேட்காத குறையா கேட்கறாங்க. இவர் வேற வாயை வச்சுட்டு சும்மா இல்லாம எதிர்கட்சியா இருந்தப்ப ஆக நாங்கள் ஆட்சிக்கு வந்தவுடன் அறுத்து தள்ளி விடுவோம் அப்படின்னு எல்லாம் பேசிட்டு வந்தாருல, அதெல்லாம் தான் இப்ப கேட்கறாங்க. கடைசியா கருணாநிதி சமாதிக்கே போயிட்டாங்க. உனக்குதான் நல்ல புத்தி இல்லைன்னு நினைச்சோம், கடைசியில நீ பெத்த புள்ள உன்னை விட மோசமா இருக்கு, இது நீயாவது ஒரு நியாயத்தை கேட்டு தொலை, உன்கிட்ட நியாயம் கிடைக்காது, ஏதோ வேற வழி இல்லைன்னு வந்து தொலைஞ்சிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி கருணாநிதி சமாதியிலையும் போய் கத்தி பார்த்துட்டாங்க. அடுத்து அறிவாலயத்துக்கே வந்துட்டாங்க. அறிவே இல்லை, அதுக்கு பேர் ஆலயம் ஒரு கேடு அப்படின்னு சொல்லிட்டு அறிவாலய வாசல்லையும் போராட்டம், அங்கேயும் கைது பண்றீங்க. அது மிருகங்களை நடத்துற மாதிரி நடத்துறீங்க. அந்த தூய்மை பணியாளர்களோட சாபம் சத்தியமா உங்களை சும்மா விடாது. அதே மாதிரி செவிலியர்கள், முன்கள பணியாளர்கள், கொரோனா காலகட்டத்தில் தன் உயிரை துச்சமென மதித்தவர்கள் எல்லாம் அப்படி டிசைன் டிசைனா உருட்டினது எல்லாம் பாத்தீங்கன்னா சாட்சாத்து நம்ம முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் தான். இப்ப அவர்களும் எதிர்த்து ஆப்படிக்க ரெடி ஆயிட்டாங்க. இதுல அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள் இவங்க எல்லாம் ஏன் போராடுறாங்க? இப்ப வந்து தேர்தலை முன்னிறுத்தி இவங்க போராட்டம் பண்றாங்க, யாரோ நிண்டி விட்டாங்க அப்படிங்கிற மாதிரி திமுக ஐடியும் ப்ரொபகண்டா பண்ணுது. அப்படிலாம் கிடையாது. நீங்க எல்லாமே தேர்தலில் கொடுத்த வாக்குறுதி தான். இந்த நாளைக்கு இந்த நாளான்னைக்கு அப்படியே வடக்கதையா சொல்லிக்கிட்டே வந்தீங்க. ஆட்சியே முடிய போகுது, இப்ப வாங்கி தான் ஆகணும் அப்படிங்கிற பட்சத்துல அவங்க தங்களோட உரிமைகளை கேட்கறாங்க. இதற்கிடையில பழைய ஓய்வூதிய திட்டத்தை நாளைக்கு அறுத்து தள்ளிடுறாராம் இவரு. நம்ம முதல்வர் வந்து நாளைக்கு பழைய ஓய்வூதிய திட்டத்துக்கு வந்து ஒரு முக்கிய அறிவிப்பு கொடுக்குறாராம். என்ன அறிவிப்பு? கொடுக்கவே முடியாதுங்கிறதுக்கு பேரு ஒரு அறிவிப்பு. ஏன்னா நான் பொய் தான் சொன்னேன் அப்படின்னு காலில் நீட்டி போட்டு மன்னிப்பு கேட்டாதான் உண்டு, வேற வழி அப்படிங்கிறது இல்லை. அதே மாதிரி 2500 ரூபாய் எடப்பாடி பழனிசாமி கொடுத்தப்ப நாங்க வந்து 5000 ரூபாய் கொடுக்க சொன்னோம், 2500 ரூபாய் தான் எடப்பாடி கொடுத்துரு. சரி இப்ப கூட பார்ப்போம், பொங்கல் வந்துருச்சு இல்ல, இதுல திராவிட பொங்கல் நொட்டணுங்கிறீங்க. தமிழருக்குன்னு இருக்கிற ஒரே திருநாள் தை பொங்கல், தமிழர் திருநாள் அப்படின்னு, அதுலயும் திராவிடத்தை நொட்டுறாங்களாம். கோபம் வருதா இல்லையா? அதுக்கு காசு கொடுக்கறதுக்கு வக்கு இல்லை, இவங்க வாயால வடை சுட்டே காலத்தை ஓட்டிட்டு திரியிறாங்க. இதை எல்லாத்தையும் கணக்கு போட்டு தான் இந்த எதிர்ப்புகளை எல்லாத்தையும் தாண்டி மாப்பிள்ளை சாரோட பெண் நிறுவனம் ஒரு சர்வே அப்படிங்கிறத எடுத்திருக்கு. அந்த சர்வேல உளவுத்துறையும் தனியா ஒரு சர்வே அப்படிங்கறத எடுத்திருக்கு. ரெண்டையும் கனெக்ட் பண்ணி பார்த்ததுல 30 தொகுதிகளை திமுக தாண்டாது அப்படிங்கிற செய்தி அவர்களுக்கு கிடைச்சிருக்கு. இதனால ஸ்டாலின் தலையில ஒரு பேரிடி விழுந்த மாதிரி இருக்கு. இப்பதான் சப்ஜெக்டுக்கு முழிப்பே வந்திருக்கு. இவ்வளவு நாள் கோமாவில இருந்தது 4.5 வருஷமா. என்னடா நம்ம திராவிட மாடல் ஆட்சியில பாலாறும் தேனாரும் ஓடிக்கிட்டு இருக்கு, 30 தொகுதி தாங்கிறீங்க, 230 ஜெயிக்க மாட்டோமா நம்ம அப்படின்னு கேட்டிருக்காப்ல. யோ 30 ஜெயிக்கிறதுக்கு வழியை பாரு. கள்ளச்சாராயத்துல இருந்து கஞ்சாவில இருந்து கொலையில இருந்து கொள்ளையில இருந்து திட்டங்கள் எதுவும் செயல்படுத்தாதுல இருந்து கேவலமான ஒரு ஆட்சியை கொடுத்துட்டு 30வது போராடுகளை நம்ம உடன்பிறப்புகள் அப்படின்னு நினைச்சு சந்தோஷப்பட்டுக்கேன்னு இந்த சர்வே ரிப்போர்ட் அப்படிங்கறத சொல்லியிருக்கு. இதற்கிடையில காங்கிரஸ்ல உள்கட்சிக்குள்ள பூசல், விடுதலை சிறுத்தைகள்ல பாதியா கட்சி பிரிஞ்சு எல்லாம் டிவிகே பின்னாடி போயிட்டாங்க. உண்டியல்ஸ் ஆல்ரெடி உண்டியல்ஸ் தான், தகர டப்பாவை நசுங்கின டப்பா தான் இருக்கு, உட்கார்ந்து ஒடுக்கு எடுத்துக்க வேண்டியதான். இப்ப இருக்கிற கூட்டணி கட்சிகள் எல்லாமே அங்கங்க ஏதோ எச்ச சோறு பிச்சை சோறுங்கிற மாதிரி கொஞ்சோண்டு கிடைச்சா போதும் அப்படின்னு ஏதோ திமுக ஒரு 5 சீட்டு 4 சீட்டா கேட்டு வாங்கிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வைகோலாம் இன்னைக்கு நடைப்பயண குரலி வித்தை அப்படிங்கிறதெல்லாம் காட்ட ஆரம்பிச்சிருக்காரு. என்ன குரலி வித்தை காட்டினாலும் 30 தொகுதி தான் உங்களுக்கு அதிகபட்சமே. இதை தாண்டி வெல்ல முடியாது. நீங்க ஓட்டுக்கு எவ்வளவு கொடுத்தாலும் சரி, இது 30ல இருந்து ஒரு 35 40க்கு போறதுக்கான சாத்தியம் தானே தவிர மறுபடி எதிர்கட்சி அந்தஸ்தை கூட இழந்து 2011 அடைந்தது போல ஒரு படுதோல்வியை திமுக சந்திக்கும் அப்படிங்கிறது தான் சர்வே ரிப்போர்ட் சொல்லுது. தொடர்ந்து பேசுவோம்.